வரலாற்று சிறப்பும் பெருமையும் கொண்ட சித்தூர் ஊராட்சியிலே இந்திய வரலாற்றில் அழிக்கப்பட முடியாத ஒரு கருப்பு நாளில் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை விளக்க வேட்பாளர் அறிமுக கூட்டம். நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் எவரும் அடிமை இல்லை என்று போதித்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாள் இன்று. என்னை அடிமைப்படுத்துகிற எண்ணம் எவருக்காயினும் இருந்தால் அவனை கொல்லும் ஆயுதமாக நான் மாற வேண்டும் என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கற்பித்திருக்கிறார்கள். இந்த நாளிலே ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, புறந்தள்ளப்பட்ட மக்கள் அம்பேத்கரை கொண்டாடிவிடக்கூடாது என்று ஆரிய இந்திய அரசியலானது அதே நாளில் திட்டமிட்டு பாபர் மசூதி என்ற வரலாற்று சிறப்புமிக்க அந்த இடத்தை இடித்து தகர்த்தது. இந்த மக்கள் அம்பேத்கரை நினைவு கொண்டு எழுச்சி பெற்றுவிடக்கூடாது, அந்த நாளை ஒரு கருப்பு நாளாக, அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட நாளாக இந்திய நாடெங்கும் அதை ஆக்கிவிட வேண்டும் என்பதற்காக இந்திய ஆரிய அரசியல் செய்த சூழ்ச்சி. அதில் காங்கிரசுக்கும் பங்குண்டு, பாரதிய ஜனதா கட்சிக்கும் பங்குண்டு. ஒட்டுமொத்த இந்திய நிலப்பரப்பிலே ஒரே ஒரு தலைவன் மட்டும்தான் சொன்னான், எங்களுக்கு தீர்ப்பு வேண்டாம், நீதி வேண்டும். அது அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். எங்களுக்கு தீர்ப்பு வேண்டாம், மக்களின் மன உணர்வுப்படி அந்த இடத்தில் அயோத்தியிலே ராமர் கோயில் தான் இருந்தது என்று ஒரு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கிறது என்றால், மக்களின் மன உணர்வுப்படி இந்த இடத்தில் தான் ராமர் பிறந்தார் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கிறது என்றால், எங்கள் உணர்வுப்படி, எங்கள் எண்ணத்தின்படி நாடாளுமன்றம் எங்கே அமைந்திருக்கிறதோ அங்கேதான் எங்கள் தலைவர்கள் பிறந்தார்கள் என்று நாங்கள் சொன்னால் இந்த ஆரியம் ஏற்றுக்கொள்ளுமா? அதைத்தான் இன்று திருப்பரங்குன்றத்திலே நிலைநாட்ட நினைக்கிறார்கள். அதைத்தான் இன்று வக்கம்பட்டியிலே, பஞ்சம்பட்டியிலே, பெருமாள் கோயில்பட்டியிலே நிலைநாட்ட இந்த ஆரிய கும்பல் முயற்சி செய்கிறது. அதற்கு திராவிட கும்பல் துணை நிற்கிறது. என் அன்பு சொந்தங்கள் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் அறிவார்ந்த பெற்றோர்களே, எங்களின் உடன் பிறந்தவர்களே, எங்களின் இரத்த சொந்தங்களே, உங்கள் பிள்ளைகள், எங்கள் பிள்ளைகள் எங்களை நீங்கள் பெற்றெடுத்தீர்கள், வளர்த்தீர்கள். வளர வளர நிர்வாணம் அவமானம் என்று எங்களுக்கு ஆடை கொடுத்தீர்கள். நாங்கள் வளர்கிறோம், வளர்வதற்கு நல்ல உணவு கொடுத்தீர்கள். தேடி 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 இந்த உணவை பிள்ளைக்கு கொடுத்து சத்தை கொடுத்து வளர்க்க வேண்டும் என்று கொடுத்தீர்கள். உடல் வலுப்பெற்று வளர்ந்தோம், ஆடினோம், ஓடினோம், விளையாடினோம், திரிந்தோம்.
உடலை வளர்த்தல் மட்டும் போதாது, அறிவை வளர்க்க வேண்டும் என்று எங்களுக்கு கல்வியை கொடுத்தீர்கள். அறிவை பெற்றோம், அறிவை பெற்றோம், தேடி தேடி படித்தோம், உலகெங்கும் பறந்து இருக்கிற எல்லா நூல்களையும் கற்றோம், உலக தலைவர்களை தேடி பார்த்தோம், தெரிந்தோம், அறிவை புரிந்தோம். ஏன் எங்கள் மக்கள் இன்னும் அறிவியலாக இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டோம். அப்படி ஒரு பிள்ளை, உங்களால் வளர்க்கப்பட்ட ஒரு பிள்ளை, இந்த நிலத்தில் வளர்ந்த பிள்ளை உசேன் அகமது. அப்படி வளர்ந்த பிள்ளை தான் பெற்ற அரசியலை, தான் பெற்ற அறிவை தன் மக்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்று முன் வருகிற பொழுது ஒரு தலைவன் தேடி பார்க்கிறான், இந்த பிள்ளை இவன் சரியானவன், நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் தேசிய அரசியல் களத்திற்கு முதலாக நின்று போராடக்கூடிய ஆகச்சிறந்த களவீரன் என்று தேர்ந்தெடுத்து வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியிலே வேட்பாளராக ஒரு தலைவன் உங்கள் மகனை, உங்கள் பிள்ளையை, இந்த நிலத்தில் பிறந்த மகனை அறிவித்திருக்கிறார் என்றால் இந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சி என்று பாருங்கள். இப்ப திமுகவில் ஐயா ஐ பெரியசாமி வந்து வேட்பாளராக போட்டியிடணும் அப்படின்னா அந்த கட்சி ஒரு அறிவிப்பு விடும், யாரெல்லாம் வேட்பாளர் விருப்ப மனு தாக்கல் செய்றீங்க. அதிமுக அதே போல யாரெல்லாம் வேட்பாளர் விருப்ப மனு தாக்கல் செய்றீங்க. அப்ப அந்த விருப்ப மனுக்கு 25 லட்சம் ரூபாய், விருப்ப மனுக்கு 25 லட்சம் ரூபாய். நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், நானோ உசேனோ எங்க கையில 25 லட்சம் ரூபாய் இருந்துச்சுன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்க மாட்டோம், வந்திருக்க மாட்டோம். எங்க பொழப்ப பார்த்துட்டு போயிருப்போம். 25 லட்சம் ரூபாய் விருப்ப மனுக்கு. அதுக்கப்புறம் நேர்காணல், நேர்காணல்ல ஐயா கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்பாங்க. அப்படியே உட்காந்து எல்லாம் போயிட்டு அந்த நேர்காணல்ல உள்ள போகும்போது கட்சிக்கு எவ்வளவு கொடுப்ப, தொகுதிக்கு எவ்வளவு செலவு பண்ணுவேன், இத்தனை கோடி இத்தனை கோடி. அப்பதான் எங்களுக்கு என்னன்னே தெரியாது. எங்க வாழ்நாள் இது வரைக்கும் லட்ச ரூபாயை மொத்தமா பார்த்தது கிடையாது. அப்படிப்பட்ட எளிய பிள்ளைகளை கொண்டு ஒரு தூய அரசியலை இந்த நிலத்தில் முன்னெடுக்க ஒரு தலைவன் முன் வந்திருக்கிறான் என்றால் அது உங்கள் ஊரில் பிறந்த ஒரு எளிய பிள்ளையை, நீங்கள் வளர்த்த பிள்ளையை, நீங்கள் பார்த்து வளர்ந்த பிள்ளையை நாம் தமிழர் கட்சியின் அரசியல் களத்திலே ஒரு போர் வீரனாக ஒரு தலைவன் நிறுத்தி இருக்கிறான் என்றால் அவன்தான் செந்தமிழன் சீமான். நீ இதுக்கே நாம் தமிழர் கட்சிக்கு நீ ஓட்டு போடணும். சித்தூர் எங்க இருக்குன்னு பல பேருக்கு தெரியாது நாட்டுல. இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் அங்க போய் பதியும் போது அவருடைய முகவரி, பிறந்த முகவரி சித்தூர் என்ற கிராமத்தில், சித்தையன்கோட்டை பக்கத்தில் இருக்க சித்தூர் என்ற கிராமத்தில் ஒரு எளிய வீட்டு பிள்ளை இங்கு வேட்பாளராக நிற்கிறார் என்று உலகறிய செய்ய போகிறார் செந்தமிழன் சீமான். உங்க ஊர் எங்க போகுது பாரு. நீ உனக்கு பெருமையே கிடையாது. உன் வீட்டு பிள்ளை உனக்கு பெருமையா பார்க்கணும் இல்லை. இவனை தெரியாத இங்க அப்படி அலைஞ்சா அப்படி அலைஞ்சான், நீ நான் பார்த்து சின்ன பையன் எல்லாம் தொட்டு பிடிச்சி விளாண்டுறலாம், அடிச்சு போட்டுடலாம் அப்படின்னா அப்படி ஒரு சூழ்ச்சி அரசியல்லாம் செய்யறது. தயவு செஞ்சு அந்த எண்ணமெல்லாம் இருந்தா விட்டுருங்க. தப்பா கிப்பா தொட்டுறாதீங்க, பிரச்சனை வேற மாதிரி ஆயிடும். பார்க்கறதுக்கு சாதாரண எனக்கு முன்னாடி பேசின என் தம்பி சொன்னா பாரு, நாங்க போராடி சாவோம். வாய்ப்புள்ள ராஜா, செத்துட்டான் பல பேர், இனிமேல் பல வயல கொல்லுவோம்.
அதுக்கு நாங்க தயாராகிட்டோம். பல வகையில கொள்ளுவோம். நீங்க வந்து பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது. சின்ன பயலுக தானே அப்படி இப்படி வந்து பேசிட்டு போவாங்க. இங்க பாரு, ஆல்ரெடி நாங்க இப்பதான் டேட்டாவெல்லாம் பார்த்தோம், தேர்தல் ஆணையம் வெளியிட்ட டேட்டாவெல்லாம் பார்த்தோம். 5 ஆண்டுகள்ல 16,124 பேர் இந்த ஆத்தூர் தொகுதியில செத்துட்டான். செத்த ஓட்டு எல்லாம் திமுக ஓட்டு குடிச்சா செத்துருக்கான். இப்ப நீயும் பாதி செத்து அறகுறையா நடந்துட்டு இருக்கிற. இங்க வந்துட்டு அப்படி பேசுறியா, போங்க சார், பேசாம போயிருங்க. அப்படி தள்ளி விட்டோம்னா விழுந்து விழுந்து செத்து போயிருவீங்க. நாளைக்கு திமுக ஓட்டு போட ஆள் இல்லாம போயிருவாங்க. அந்த பாவத்தை நாங்க சம்பாதிக்க விரும்பல. நீங்க இருக்க வரைக்கும் திமுகவுக்கே போட்டுட்டு செத்துருங்க. ஏன்னா இன்னொரு 5 வருஷத்துல எல்லாம் முடிஞ்சிருவீங்க. உங்கள்ட்ட ஓட்டு கேட்க ஆள் இருக்க மாட்டாங்க, ஓட்டு போடவும் ஆள் இருக்க மாட்டீங்க. நாங்க ஒரு தூய அரசியலை கட்டமைச்சிட்டு வர்றோம். எதற்காக? எதற்காக? உங்கள் வயிற்றில் வளர்ந்த பிள்ளைகள், உங்கள் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள், நீங்கள் பார்த்து வளர்த்த பிள்ளைகள், நீங்கள் எங்களுக்கு கல்வியை கொடுத்தீர்கள், நீங்கள் எங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்தீர்கள். நாங்கள் இந்த அரசியலை செய்து வருவது எதற்காக? நீங்கள் சரியாக எங்களுடைய பெற்றவர்கள், எங்களை பெற்றவர்கள் நீங்கள் சரியான ஒரு அரசியலை தேர்ந்தெடுத்திருந்தால் ஒரு மாசம் ஆச்சு குடிக்க தண்ணி வந்து பக்கத்துல நெல்லூர் காலனிக்கு போய் பார்க்கிறோம். சாக்கடை, சாக்கடைக்கு மேல பைப்பு. என்ன பைப்பு? குடிநீர் பைப்பு. வீடு வீடா போகுது, சாக்கடைக்கு மேல போகுது. அதுல பாம்பு வருதுங்கிறா, பள்ளி வருதுங்கிறா, என்னென்னமோ சொல்றாங்க. இந்த இழிநிலையில் வாழ வேண்டிய தேவை என்ன? இதற்காகவா மருதுபாண்டியர் எல்லாம் போராடி செத்தான்? மருதுபாண்டியருடைய வாரிசு நெஞ்ச நிமித்தி தலைவர் அவருடைய நினைவு நாள் நவம்பர் 27 அப்படியே பயங்கரமா, அக்டோபர் 27 பயங்கரமா கொண்டாடுற மருதுபாண்டியர் யாருனாலும் உனக்கு தெரியுமா? யாருனாலும் தெரியுமா? வெள்ளையர் ஆதிக்கத்தில் வெள்ளையனுக்கு துணையா நின்னவங்க மருதுபாண்டியர்கள். வெள்ளையருக்கு வரி கட்டுனாங்க. இங்கிலாந்து ராணிக்கு இங்கிருந்து ஆரஞ்சு பழத்தை அனுப்புனாங்க சிவகங்கை சீமையிலிருந்து. ஊமைத்துரை என்ற ஒருவர் பாளையம் அங்கிருந்து பாஞ்சாலங்குறிச்சி பாளையத்திலிருந்து தப்பி வந்து அடைக்கலம் புகுகிறார் மருதுபாண்டியர் இடத்துல. என்னை காப்பாத்து, வெள்ளைக்காரனை துரட்டுறானு. ஊமைத்துறைனா அவருக்கு ஊமை, வாய் பேச முடியாது, அவருடைய பேர் வேற. அவர் போய் அவர் என்ன செய்வார் தெரியுமில? அவரால் பேச முடியாது. வக்க புள்ள எடுத்து இப்படி நசுக்கி ஃபூன் இப்படி ஊதுவாராம். ஊது என்ன சொல்லுவாரா? இது போல வெள்ளையனை அடிச்சு விரட்டணும் அப்படின்னு. அவரு போய் வந்து மருதுபாண்டியர்கிட்ட அங்க போய் தஞ்சம் புகுகிறார். மருதுபாண்டியர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும், ஊமைத்துறையை காப்பாற்றணும். அப்ப என்ன செய்யறான்? வெள்ளையனை எதிர்த்து சண்டை போடுறான், போராடுறாங்க. அதில் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டவர்கள் தான் மருதுபாண்டியர்கள். மருதுபாண்டியருடைய வரலாறு நீ முழுசா படிச்சுன்னா அழுதே செத்துருவனி. அந்த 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 மருதுபாண்டியர்கள் சொல்லுகிறார்கள், ஜம்புத்தீவு தீர்மானம் என்று திருச்சியில நின்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். எவர் உடம்பில் ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவர் எல்லோரும் என் பின்னே வாருங்கள், நாம் எல்லோரும் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக போராடுவோம் என்று ஜம்புத்தீவு அறிக்கை விடுகிறார் மருதுபாண்டியர். அப்படி தாண்டா உங்க பிள்ளைய, நீங்க வளர்த்த பிள்ளைய உசேன் அகமதும் நாங்களும் இங்க வந்து இந்த தேர்தல் காலத்துல இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை இங்க எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சொல்றாங்க, எவர் உடம்பில் திராவிட ரத்தம் ஓடலையோ அவ எல்லாம் எங்க பின்னாடி வராங்கிறோம்.
ஏன் எங்கள் ஐயா காயிதே மில்லத் இந்திய நாடு விடுதலை பெற்று விட்டது. இந்திய நாட்டினுடைய மொழி, இந்திய நாட்டினுடைய தொடர்பு மொழி, நிர்வாக மொழி என்னவாக இருக்க வேண்டும் என்ற பெரிய விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் இந்தி இந்தி என்று கத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் எழுந்தார், தலையில் குல்லா போட்டுக்கொண்டு ஜிப்பா போட்டுக்கொண்டு எந்திரிச்சு பாராளுமன்றத்தில் பேசுகிறார். எங்கள் ஐயா காயிதே மில்லத், கண்ணியமிக்க காயிதே மில்லத் என்ன பேசுறாரு? அவர் எந்திரிச்சவனை நேரு கேட்கிறார், நேரு கேட்கிறார், என்ன சாஹிப், நீங்கள் என்ன உருதை இந்தியாவுடைய மொழியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்று கேட்கிறார். அதுக்கு சாஹிப் என்ன சொல்லியிருப்பாரு நினைக்கிறீங்க? காயிதே மில்லத் என்ன சொல்லியிருப்பாரு நினைக்கிறீங்க? நான் ஏன்டா உருதை கேட்கணுங்கிறாரு. நான் ஏன் உருதை கேட்கணும்? என் தாய்மொழி தமிழ் இருக்க நான் ஏன் உருதை கேட்க வேண்டும்? நான் அல்லாஹ் என்று சொல்வதற்கு முன்பாக அம்மா என்று அழைத்தவன் நான். நான் மான தமிழன். இந்தியாவினுடைய நிர்வாக மொழியாக ஆகச்சிறந்த மொழி தமிழ்தான், தமிழ்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்ப நேரு கேட்கிறாரு, பெரும்பான்மை எதுவோ அதன்படிதானே நாம் தீர்மானிக்க முடியும், அதை பொறுத்துதானே முடிவெடுக்க முடியும் என்று சொல்லுகிற பொழுது அவர் சொல்லுகிறார், இந்தியாவில் மயில் அதிகமாக இருக்கிறதா அல்லது காக்கா அதிகமாக இருக்கிறதா என்று. அப்ப எல்லோரும் சொல்லுகிறார்கள் காக்கா தான் அதிகமா இருக்கிறது. அப்ப இந்தியாவுடைய தேசிய பறவை காக்கா தான் இருக்கணும், நீ ஏன் மயில வச்ச, ஏன் மயில வச்ச? அப்ப சொல்றார்கள், எது சிறந்ததோ அது. அப்படி இந்த இந்திய நாட்டிலே உலகத்திலே சிறந்தது தமிழ் மொழிதான், தமிழ்தான் இருக்க வேண்டும் என்று கண்ணியமிக்க காயிதே மில்லத் பேசினார். அவருடைய வழித்தோன்றர்கள் தான், அவரை பத்தி பேசுறதுதான் நாங்க. அவர்கள் எல்லாம் உரிமை, மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரம், அடிப்படை வாழ்வு உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக போராடினார்கள். மருதுபாண்டியர் போராடினார், காயிதே மில்லத் போராடினார், அதற்கு பின்பு வந்த பல தலைவர்கள் இந்த இடத்திலே போராடினார்கள். அவர்கள் வழியிலே உங்கள் பிள்ளைகள் நாங்கள் போராடுகிறோம். இதுதான் தமிழ் தேசிய அரசியல். நீ மருதுபாண்டியரை மறந்துட்ட, காயிதே மில்லத்தை மறந்துட்ட, கடைசியா என்ன பண்ற? பொங்கலுக்கு ஐபி வீட்டுல காசு கொடுப்பாங்களா 300 ரூபாய்க்கு? தீபாவளிக்கு வண்டியில ஏற்றிட்டு போனாங்க, இந்த தடவை ஏற்றிட்டு போய் 500 ரூபாய் காசு கொடுப்பாங்களா? இதுக்காடா மருதுபாண்டியர் போராடி செத்தாங்க? இந்த மானம் கெட்ட பழப்புக்கா? இதற்கா? இதை பார்க்கும்போது உனக்கு கோபம் வரல. மருதுபாண்டியர் வரலாறு முழுசா படிச்ச எங்களுக்கு, காயிதே மில்லத்தை படிச்ச எங்களுக்கு, இந்திய நாட்டினுடைய அரசியல் வரலாற்றை படித்த எங்களுக்கு கோபம் வருமா வராதா? நீ தான் எங்களுக்கு சோத்துல உப்பு போட்டு வளர்த்த, அது கோபம் வருது இல்லை எங்களுக்கு. ஐயோ ஐப்பரி சாமியே பேசுறாங்க, என்ன பண்றது? செஞ்ச எல்லா அயோக்கியத்தனமும் நீங்க தான் பண்ணிருக்கிறீங்க. இப்ப உங்களை பேசாம நாங்க என்ன பண்றது?
ஏதாவது ஒரு இடத்தில் உங்களை பாராட்டுவது போல புகழ்வது போல ஏதாவது ஒண்ணு நீங்க செஞ்சிருக்கிறீங்க, நீங்க சொல்லுங்க, நாங்க பாராட்டுறோம், பாராட்டுறோம். வடக்கு வாய்க்கால் தெற்கு வாய்க்கால் பிரச்சனைங்க ஏன் வந்துச்சு? ஐயம்பாளையத்துல மருதாநதியில என்ன எதனால வந்துச்சு? யார் காரணம்? அதுவா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த வடக்கு வாய்க்கால்ல தண்ணி வந்து இப்படியே சித்தூர் வந்து இந்த நெல்லூர் கண்மா நிறையும், அதுக்கப்புறம் இப்படியே வந்து இங்க போய் சித்தையங்கோட்டை தாமரை குளத்துல நிறைஞ்சு அப்படியே அந்த பக்கம் போயிட்டு இருந்துச்சு, அதை தடுத்தது யாரு? எந்த பெருமகன்? யார் தடுத்தா? தெற்கு வாய்க்கால் அப்படியே அந்த தண்ணி போயிட்டு இருந்துச்சு, செழிச்சு வாழ்ந்துட்டு இருந்தான், இது வரைக்கும் போகல. தடுத்தது யாரு? யாருடைய ஆட்சி காலத்துல? யார் எம்எல்ஏ இருந்தப்ப? யார் காலத்துல அது தடைப்பட்டது? சான்று வேணும்ல. இப்ப என்ன சொல்லுவாங்க? வடக்கு வாய்க்காலுக்கு தெற்கு வாய்க்காலுக்கு பல இத்தனை லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கிய ஐயா அமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்து. எங்க பதாகை? ஐயம்பாளையத்துல பதாகை வைக்கிற, சரி பாராட்டுறோம். தடுத்தது யாரு? சுரண்டி தின்னது யாரு? மலையை வெட்டி அடிச்சது யாரு? காட்டை வெட்டி அடிச்சது யாரு? இந்த நிலத்தை சுடுகாடாக மாற்றிய பெருமை யாருடையது? இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. நாங்க பேசல. இல்ல இதை எல்லாத்தையும் மாற்றி இந்த மலை, இந்த மலை இருக்கு இல்லையா, நம்ம பன்றிமலைக்கு மேல ஏறுறோம்ல, ஆடலூர் பன்றிமலை புல்லாவளிக்கு மேல ஏறுறோம்ல, இது பூரா அத்திப்பழம் இருந்துச்சு, முள் சீத்தா இருந்துச்சு, பலாப்பழம் இருந்துச்சு. இது போல மீண்டும் இந்த நிலத்தை உருவாக்கி வச்சிரு. இங்க மேல பலாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை நீங்க ஆக்கிரமிச்சு வச்சிருக்கீங்கல்ல, அதெல்லாத்தையும் எடுத்துட்டு மரங்களை வைத்து காடுகளை உருவாக்கி மீண்டும் பழையபடி கொண்டு வந்து விட்டுருங்க. வழக்கம் போல வடக்கு வாய்க்கால் தெற்கு வாய்க்கால் தண்ணியை விட்டுருங்க, எல்லாத்தையும் சரி செஞ்சிருங்க. நீங்க ஆக்கிரமிச்சிருக்க எல்லா நிலத்தையும் மக்கள்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க. பாராட்டுறோம், கொண்டாடுறோம், கொலசாமியா வணங்குறோம். நாங்க எங்களை மாதிரி உங்களை கொண்டாட யாருமே இல்லை. எங்களுக்கு எவ்வளவு ஆத்திரம் வருது தெரியுமில? 55 வருஷம் ஒரு அரசியல் கட்சியில தலைவர் பொறுப்பாளராக இருக்கிறீங்க, 30 வருஷம் 35 வருஷம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறீங்க. புள்ளக்கா பையன், உங்க அனுபவம் கூட அவர் வயசு கிடையாது, 48 வயசு தான். உங்களுக்கு 55 வருஷம் அரசியல் அனுபவமே இருக்குது. நீங்க போய் ஸ்டாலின் மகன் கருணாநிதி பேரன், இதை தாண்டி ஒரு தகுதியும் கிடையாது, இப்படி கையை கட்டி நிக்கிறீங்களே, எங்களுக்கு பார்க்கும்போது கோபம் வருது இல்ல? இதே கோபம் அங்கே, ஏய் இந்த தென்பாண்டி சிங்கங்கிற அரசியல் இந்த வர வழியில பார்த்து அரசியல் அரங்குங்கிற, அங்க போய் இப்படி நிக்கிற நீ. ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை திமுக குடும்பத்தை எதிர்த்து பேசிட்டு ஐயா அவங்க அரசியல் செய்ய சொல்லியிருந்து பார்க்கலாம். ஒவ்வொரு மாசமும் அவர் சார்ந்திருக்கக்கூடிய ஊரக உள்ளாட்சித்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, உள்ளாட்சித்துறையிலிருந்து இத்தனை கோடி ரூபாய் பணம் அவர் கொடுக்கல அப்படின்னா அடுத்த நிமிஷம் அமைச்சராக இருக்க மாட்டார். இதான் திமுக, இதான் திமுக குடும்ப நிர்வாகம், திமுக கம்பெனியோட அமைப்பு இப்படிதான் இருக்கு. ஆனா இவர் இங்க என்னவா தென்பாண்டி சிங்கம் என்னென்னமோ அந்த புனை பேர்லாம் கேட்டோம்னா தமிழை இவங்க எல்லாம் எங்கடா படிச்சாங்க என்ன மாதிரி இருக்கும். அப்படிலாம் புனை பேர் வைக்கிறாங்க.
அப்ப உங்களுக்கு அது கோபம் வரல, ஆனா எங்களுக்கு கோபம் வரும். எல்லாத்தையும் வெளிப்படையா பார்க்கும்போது, என்னடா ஒரு அப்படி இப்படிலாம் பெருமையா பேசுறாங்க, இங்க போய் அடிமையா இருக்காப்புல, ஆனா கொத்தடிமை, இப்படித்தானே வாழக்கூடாதுன்னு அம்பேத்கர் சொன்னாரு, இப்படித்தானே இருக்கக்கூடாதுன்னு நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்து செத்தாங்க, இப்படித்தான் இருக்கக்கூடாதுன்னு மருது பாண்டியெல்லாம் போராடி செத்தாங்க. ஏன் இவங்கள்ட்ட இருந்து வந்து அஜிக்க தள்ளி விடு தள்ளி விடு, அப்பதான் விமர்சிக்க வேண்டியது வருது. ஆனா இங்க வந்துருவாரு, நான் இல்லைன்னா இங்க என் அன்பு சொந்தங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், எந்த ஒரு செயல் திட்டமும் இன்னைக்கு அவர் பேசிட்டு இருக்காரு, 22,000 ஓட்டை காணா போச்சு ஆத்தூர் தொகுதியில தூக்கி எறிஞ்சிட்டாங்க, இந்த பிஎல்ஓலாம் வேலை பார்க்கவே போறதில்லை, இவருக்கு தெரியாம 322 கூட்டுக்கும் பிஎல்ஓ போட்டாங்களா? பூத் லெவல் ஆபீசர்ஸ் 322 பேர் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி முழுக்க போட்டிருக்கிறாங்க. ஐயா ஐப்பெரியசாமிக்கு தெரியாம இது நடந்துச்சா? 10 பூத்துக்கு ஒரு பார்வையாளர் போட்டாங்க, ஐயா ஐப்பெரியசாமிக்கு தெரியாம நடந்துச்சா? 10 பூத்துக்கு இஆர்ஓ போட்டிருக்காங்க இல்லையா, எலெக்ஷன் ரிட்டர்னிங் எனுமரேஷன் ரிட்டர்னிங் ஆபீசர்னு ஒருத்தர் போட்டிருக்காங்க. ஐ பெரியசாமி தெரியாம அதை போட்டாங்களா? கலெக்டர் இவருக்கு தெரியாம கலெக்டர் வேலை செஞ்சிருவாரா? என்னப்பா கொஞ்சமாவது அளவா நடிங்க. என்ன பிரச்சனைனா இந்த 22,000 வச்சுதான் அவர் கள்ள ஓட்டு போட்டுட்டே இருந்தாரு. அதுதான் இந்த 1,66,000 வித்தியாசம். இப்ப இதுல ஆத்தூர் தொகுதியில 50,000 ஓட்டு காலி முடிஞ்சு, ஐயோ கள்ள ஓட்டு போட்டா கண்டுபிடிச்சிருவாங்களே, ஐயோ கள்ள ஓட்டு போட்டா கண்டுபிடிச்சிருவாங்களேன்னு இவர் பாருங்க, ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், ஒரு நாட்டினுடைய அமைச்சர், சொந்த தொகுதி ஆத்தூர் தொகுதியை மட்டும்தாங்க இவர் பேசுறாரு. இதே போல திண்டுக்கல்ல 42,000 ஓட்டுங்க, நத்தத்துல 38,000 ஓட்டுங்க, பழனியில 42,000 ஓட்டுங்க, அதெல்லாம் பேசவே மாட்டாரு. ஆத்தூர் தொகுதியில 22,000, ஆத்தூர் தொகுதியில 22,000. இந்த சின்ன பிள்ளை அடம் பிடிச்சாப்புல கொடுமை. ஆனா இவரையே பேசுறீங்க, இவருக்கு தெரியாம எதுவுமே நடக்காதுங்க, இவரு தாங்க எல்லாமே. ஆனா இவரு அங்க போய் அடிமையா இருப்பாரு, இங்க வந்து நெஞ்ச நிமித்திக்குவாரு, அங்க போய் காலில் விழுந்துருவாரு. இங்க திண்டுக்கல் மாவட்டத்துல சுத்தி கள்ளச்சாராயம் விற்கிறாங்கல்ல, இவங்க சொல்லுவாங்க டாஸ்மாக் கடையிலிருந்து வாங்கி தான் விற்கிறாங்க, அது டாஸ்மாக் கடையிலிருந்து வாங்கி லூஸ் செல்லிங்னு வச்சு நாங்கள் அங்கே 24 மணி நேரம் சரக்கு விற்கிறாங்கல்ல, அதுல பாதி சரக்கு இவரு சரக்கு. இல்லைன்னு வேணா சத்தியம் பண்ண சொல்லுங்க, நான் தான் பக்கத்துல கோயில் இருக்கு சத்தியம் பண்றேன், அருவாட்ட கூட ஏறி நிற்கிறேன், எனக்கு அது பிரச்சனை இல்லை, உண்மை உண்மைதான். பாதி கள்ள சாராயம் இவரு தான், பாதிக்கு மேல முழுசுமே இவர் தான். இவர் திடீர்னு ஒரு நாள் ஒரு அறிக்கை விடுறாரு, டேய் தேர்தல் முடிகிற வரைக்கும் 6 மாசம் எல்லாரும் அமைதியா இருக்கணும், யாராவது வந்து வழக்கு போட்டு புடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் என்னெல்லாம் நீ கேட்கக்கூடாது, நான் என் பேரை சொல்லி எவனும் சரக்கு விற்க கூடாது. அப்ப இவ்வளவு நாளா இவர் பேரை சொல்லி தான் சரக்கு விற்கிறாங்க.
நடந்திருக்கு. இவர் என்ன பண்றாங்க, வட்டப்பாறை பக்கத்துல ஒரு நிகழ்வுக்கு போறாரு, அரசு விழாவுக்கு போறாரு. அங்க ஒரு அம்மா ருத்ரவாட வாடிச்சு, என் தாலியை அறுத்துட்ட நீ, என் புருஷன் குடிச்சிட்டு வந்து குடிச்சிட்டு வந்து தினமும் அடிக்கிறான், நீ இப்படியே போனீங்கன்னா உன் கட்சிக்கு எவனும் ஓட்டே போட மாட்டேன், நீ விளங்க மாட்டேன், சாபமே விட்டுருச்சு அந்த அம்மா. எல்லாரும் மக்கள்லாம் கூடி நிற்கிறாங்க. இவருக்கு அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியல. சரிம்மா பேசிக்கலாம் பேசிக்கலான்ட்டு உடனே ஒரு சுற்றறிக்கை விடுறாரு எல்லாருக்கும். யாரு இவர் ஏஜென்ட் வச்சிருப்பாங்கல்ல, இவர் சரக்கை வித்து கொடுக்கறதுக்கு ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க, காவல்துறையில ஆளுங்க இருக்காங்க, இவனை பதிஞ்சுக்க வழக்கு போட்டுக்க, என்ன காவல்துறையில ஆளுங்க இருக்கிறாங்க, யார் இருக்கிறா, அந்த அதிகாரி பேர் என்ன, கஞ்சா விற்கிறதுக்கு எந்த அதிகாரி இருக்காரு, சாராய விற்க எந்த அதிகாரி, எல்லாமே நமக்கு தெரியும், சான்றோட எங்களால் நிரூபிக்கவும் முடியும். அந்த அவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட எல்லாம் கூப்பிட்டு சொல்லிடுறாரு. ஒரு வாரம் அமைதியா இருந்தாங்க. ஏய் சில்லிங்கெல்லாம் எங்கேயும் கிடையாது, எல்லாம் எடுத்து மூடிட்டு போ, அமைதியா இருந்தாங்க. 10 நாள் முடியல. ஏன் முடியல அப்படின்னா, காவல் நிலையத்துல போய் மாதம் இத்தனை லட்சம் ரூபாய் காசு கொடு. யார் கேட்கிறா? கட்சிக்காரன் கேட்கிறான், திமுக கட்சிக்காரன். அவன் என்ன பண்றான், அவன் எங்க இருந்து கொடுப்பான்? அவனுக்குமா ஒரு காவல்துறை இருக்காருன்னு வச்சுக்கோ, ஒருத்தர் பணிபுரியாருன்னு வச்சுக்கோ, அடிப்படை சம்பளம் 19,600 ரூபா. அவர் எங்கிட்டு போய் 2 லட்சம் ரூபா கொடுக்குறது. அப்ப இந்த ஸ்டேஷன்ல ஒரு முடிவு எடுக்கிறாங்க, எப்ப எத்தனை இடத்துல சில்லிங் ஓட்டலாம், இதுக்கு முன்னாடி இவன்லாம் ஓட்டிருக்கான், ஓட்ட விட்டுரு. அவர் வருவார், பாக்கெட்ல பாட்டில் 2 பாட்டில் வாங்கி சொருகிட்டு 5000 ரூபாய் காசு கொடு வாங்கிட்டு போயிடுவாரு. எதுக்கு? ஸ்டேஷன்ல இருந்து கட்சிக்கு 2 லட்ச ரூபா காசு கொடுக்கணும் மாசம். விஏஓ அலுவலகத்திலிருந்து கட்சி நிர்வாகிக்கு காசு கொடுக்கணும், ஆர்ஐல இருந்து கட்சி நிர்வாகிக்கு காசு கொடுக்கணும், தாசில்தார்ல இருந்து கட்சி நிர்வாகிக்கு காசு கொடுக்கணும். இப்படிலாம் காசு கொடுக்கலைன்னா உடனே ஒருத்தர் என்ன செய்வாங்கன்னா, அவங்க லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறை வச்சிருப்பாங்க, அவர் வந்துவார். காசு கொடுக்கலைன்னா அவர் வந்து என்ன செய்வார்னா, இவர் ஒரு 500 ரூபாய் யார்கிட்டயாவது வாங்கியிருப்பாரு, அல்லது அவங்களே கொடுத்துருப்பாங்க, அல்லது இவர் காசே கூட இருக்கலாம். இப்ப இந்த ஆத்தூர்ல கூட நடந்துச்சுல, ஒரு 1000 ரூபாய் தான் வாங்கியிருக்காரு அவரு. உடனே லஞ்ச ஒழிப்புத்துறை அவர் கைது செஞ்சுட்டு போயிருச்சு. இப்படி வழக்கு போடுவாங்க. யாரு மேல எல்லாம் லஞ்ச ஒழிப்புத்துறை, குறிப்பா திண்டுக்கல் மாவட்டத்துல எந்தெந்த அரசு அதிகாரி மீதெல்லாம் லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்குதோ அப்படின்னா அந்த ஆள் ரொம்ப யோக்கியமான ஆள் அர்த்தம். ஏன்? நம்மளை ஆளுகிற அமைச்சர் அவ்வளவு யோக்கியமான ஆளு. இதுதான் இந்த நாட்டினுடைய அரசியல், இதுதான் இங்க இருக்கக்கூடிய அரசியல். இதை துடைத்தெறிய போராடாமல், ஒரு தூய அரசியலை இந்த நிலத்தில் கொண்டு வராமல், எனக்கு என்ன இங்க வேலை அப்படின்னு படிச்ச எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நிற்கிறதா நாம் தமிழர் கட்சி. அதுதான் நாம் தமிழர் கட்சி. இங்க வேற எதுவுமே இல்லை. இங்க யாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் தேவைக்காக இங்க வந்து இந்த அரசியல் கட்சியில் நிற்கிறாங்க. அடுத்த தலைமுறை பிள்ளை கொடுப்பதற்கு தண்ணீர் இல்லை, உண்பதற்கு நல்ல உணவில்லை, வாழ்வதற்கு வழியற்ற நிலையில் இந்த நிலம் மாறிவிட்டது, உணவு எல்லாம் நஞ்சாகிவிட்டது. இப்ப நீங்க நாங்க உட்கார்ந்து பார்த்தா பல நாய் இங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டே இருந்துச்சு. அதுல பொட்ட நாயும் போச்சு. கார்த்திகை மாசம்னா பொட்ட நாயை தேடி ஆண் பொட்ட நாய் ஓடும், நமக்கு தெரியும். அந்த நாய் தானா குட்டி போடுது.
தெருவில் அலையிற நாய் தானா குட்டி போடுது. அன்பு சொந்தங்களே, நீ பெத்த புள்ள மலடாய் நிக்குது, புரிஞ்சுக்க. நீ பெத்த புள்ள மலடா நிக்குது. திருமணம் முடியுது, முடிஞ்சவனே ஓராண்டு ஈராண்டு மூன்றாண்டு ஒண்ணு இல்லை, உடனே கோயில் குளத்துக்கு போ, குலதெய்வம் கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, எல்லாம் அழைச்சு பார்த்துற. கடைசியா அன்னை வேளாங்கண்ணி கருத்தரித்தல் மையத்துக்கு போ, ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையத்துக்கு போ, உமாராமணதாண்ட போய் பாரு, இங்க போய் பாரு, அங்க போய் பாரு. இப்ப கடைசியா ஐயம்பாளையத்துல கருத்தரித்தல் மையம், வத்தலகுண்டுல பார்த்தா 4-5 கருத்தரித்தல் மையம், எல்லா ஊர்லையும் ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன் ஃபெர்டிலைசர் சென்டர் வந்துருச்சு. அப்ப என்ன அர்த்தம்? நாய் குட்டி போடுது, பன்னி குட்டி போடுது, மனுஷன் குட்டி போட வக்கில்ல. இந்த நிலைக்கு இந்த நிலம் மாறிவிட்டது. இன்னொரு தலைமுறையை உருவாக்கக்கூடிய வழியற்ற நிலையில் நாம் மாறிவிட்டோம். இதை மாற்ற வேண்டும். இதற்கு காரணம் தண்ணீர், காற்று, உணவு, இது எல்லாம் தான். இதை எல்லாவற்றையும் அளித்த பெருமை இந்த பெருமக்களுக்கு இதுவரை நடந்த இந்த அரசியலுக்கு உண்டு என்பதை என் அறிவார்ந்த சொந்தங்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதை தெரிந்து கொண்டதனாலதான் நீங்கள் எங்களை வளர்த்தீர்கள், எங்களை கற்பித்தீர்கள், எங்களுக்கு உணவூட்டினீர்கள், எங்களை எல்லாம் செய்து கொடுத்தீர்கள். தெரிந்த பின்பு மக்களை நோக்கி நாங்கள் வேகமாக பாய்கிறோம், கற்பிக்க துடிக்கிறோம். அதைத்தான் நாங்கள் அம்பேத்கர் கற்பித்தார். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யினார். நாங்க எங்க எங்களுக்கு என்ன சொல்றாரு? நீ கற்பிச்சது அவன் ஒண்ணு சேர்ந்துருவான், அதுவே புரட்சியா மாறி இருக்கிறார். அந்த கற்பிக்கிற வேலையை தான் தெருக்கள் தோறும் நீங்க நாங்க போயிட்டு இருக்கிறோம். நாங்க என்ன பெரிய பெரிய கோடீஸ்வரர் பிள்ளையா உங்க வயிற்றுல பிறந்திருக்கிறோம். நீங்க தான் எங்களை வளர்த்தீங்க. நான் எப்படி கோடீஸ்வரன் பெரிய அளவா அப்படி வந்து பெரிய காரில் அப்படிலாம் வர முடியாது. அப்படி வர்றவன் கொள்ளையடிப்பான், திருடுவான், ஏமாத்துவான், மண்ணை வெட்டி திம்பான், மலையை வெட்டி திம்பான், மரத்தை வெட்டி திம்பான், ஊர் அடிச்சு உடையில போடுவான், ஊராங்க புடுங்கி திம்பான். இவன் தான் வந்து கார்ல வர முடியும், இவன் தான் பளிச்சுன்னு வெள்ளையும் வெள்ளையுமா வர முடியும். உண்மையும் நேர்மையுமாக மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் எங்களை போல்தான் வருவார்கள். அதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய அடிப்படை தத்துவம். ஏன் மக்களுடைய பிரச்சனை என்னவென்று விளக்கமாக நீ சொல்லிவிடு. மக்களுக்கான பிரச்சனை இதுதான் என்று விளக்கமாக நீ சொல்லிவிட்டால் அவர்களே அவர்களுக்கான தீர்வை நோக்கி நகர்வார்கள். அதுவே ஒரு மாற்றமாக மாறும் என்று மால்கம் எக்ஸ் என்ற ஒரு தத்துவ ஞானி சொல்லுகிறான். அதைத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் செய்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். மக்களுக்கான அடிப்படை பிரச்சனை என்னென்ன என்று சொல்லி வருகிறோம். 1000 ரூபாய் ஒரு பெண்ணுக்கு ஒரு வீட்டிலே தருகிறார்கள். ஆனால் ஒரு மாதத்திற்கு 5000 ரூபாய்க்கு குடிப்பதற்கு மட்டும் தண்ணீர் வாங்கி கொண்டிருக்கிறோம். 1000 ரூபாய் ஒரு இளைஞனுக்கு மாதம் தருகிறார்கள். கல்லூரியில் படிக்கக்கூடிய இளைஞனுக்கு, ஒரு இளம்பெண்ணுக்கு 1000 ரூபாய் தருகிறார்கள். ஆனால் உங்கள் அலைபேசிக்கு மாதம் 1000 ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் செய்ய வேண்டும். சூழல் இருக்குதா இல்லையா? இருக்கா இல்லையா? நீ 1000 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணக்கூடிய அந்த காசுல எடுத்து நீ பாரு. ஸ்டேட் ஜிஎஸ்டி இருக்கும், சென்ட்ரல் ஜிஎஸ்டி இருக்கும், டாக்ஸ் எவ்வளவுன்னு நீ பாரு.
இதெல்லாம் எப்படி சகிச்சுட்டு இருக்கிற ஒரு அரசுங்க, ஒரு மத்திய அரசு, ஒரு அரசு உலக இந்திய நாட்டிலே ஒரே ஒரு தலைவன் மோடி மன்னிப்பு கேட்கணும்னு சொன்ன ஒரே ஒரு தலைவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். ஜிஎஸ்டி போட்டு எல்லாத்துலையும் புடுங்கிட்டு திடீர்னு ஒரு நாள் எந்திரிச்சு வந்து என்ன பண்றாரு, இதுக்கெல்லாம் நாங்க வந்து ஜிஎஸ்டியை குறைச்சிட்டோம், இதெல்லாம் குறைஞ்சிரும், இவ்வளவு குறையுது, இதனால பொதுமக்கள் பயனடைவார்கள், அப்ப பொதுமக்கள் துன்பப்படுவார்கள் என்று தெரிந்தே இத்தனை ஆண்டுகள் இத்தனாயிரம் கோடி நீ சுரண்டி நில மக்களுடைய வரிப்பணமா, நீ பொதுமக்கள மன்னிப்பு கேளு, நான் இந்த திட்டத்தால மக்களை ஏமாத்திருக்கேன் நீ சொல்றான்னு சொல்லி ஒரு தலைவன் பேசுறானா அது செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அவன் பிஜேபி கைக்கூலி. யாருக்கு? இந்த திராவிட கொத்தடிமைகளுக்கு. திராவிட கொத்தடிமைகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இங்க நிற்குன்னு பாருங்க. இதையெல்லாம் சரி செய்யத்தான் உங்கள் பிள்ளைகள், எளிய பிள்ளைகள், கற்ற பிள்ளைகள், அறிவார்ந்த பிள்ளைகள் ஒரு அரசியலை முன்னெடுத்து வருகிறோம். இந்த அரசியலுக்கு துணை நிற்க வேண்டியது உங்களுடைய கடமை. என் அன்பு சொந்தங்களே, ஒன்றே ஒன்றை உங்கள் பிள்ளை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். நீங்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தாமல் விட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் எங்களால் முயன்றவரை இன்னொரு தலைமுறையை நாங்கள் உருவாக்கி கொண்டே செல்வோம். அதை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. நாங்கள் ஒரு மரம் நட்டுவிட்டோம், இந்த மரத்திற்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றாவிட்டாலும் பரவாயில்லை, தயவு செய்து வெந்நீர் ஊற்றி விடாதீர்கள், வெந்நீர் விட்டு விடாதீர்கள். பெய்கிற மழையில், அப்பப்ப பெய்கிற மழையில் நாங்களே உயிர் கொடுத்து வளர்ந்து இந்த சமூகத்திற்கு நிழல் கொடுக்க நாங்கள் தயாராகிவிட்டோம். நீங்கள் ஒருபோதும் எங்களை தடுக்க முடியாது எங்களுடைய வளர்ச்சியை. ஏனென்றால் நீங்கள் கிள்ளி எறிவதற்கு நாங்கள் ஒன்றும் கீரைகள் அல்ல, கிள்ளி எறிவதற்கு நாங்கள் ஒன்றும் கீரைகள் அல்ல. ஆழ வேர் விட்டு ஓங்கி வளரக்கூடிய பனை மரங்கள் என்பதை உங்கள் பிள்ளைகள் நாங்கள் உறுதியாக சொல்லுகிறோம். அதுதான் நாம் தமிழர் கட்சி. ஆழ வேர் விட்டு ஓங்கி வளரக்கூடிய பனைமரம். இந்த பனைமரத்தினுடைய அத்தனையும் இந்த நிலத்திற்கு பயன் தரும், பயன் தரும், பயன் தரும். அப்படி பயன் தரக்கூடிய அரசியலை இந்த மண்ணின் மக்களுக்கு, மக்களின் தேவைக்கு செய்வதற்காகத்தான், சேவையாக செய்வதற்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த நிலத்திலே நாங்கள் இருக்கிறோம். எனவே உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கை, மதிப்புமிக்க வாக்கை சொல்றார் பாரு, அண்ணல் அம்பேத்கர் தான் கற்பிக்கிறாரு. ஜனநாயகத்திலே வாக்குரிமை கொடுக்கப்படுகிற பொழுதுதான் பலமற்ற மக்கள், பலவீனமான மக்கள் பலம் பெறுகிறார்கள். அந்த வாக்குரிமையை வைத்து தங்களுக்கான ஒரு பலமான அரசியலை அவர்களால் உருவாக்க முடியும் என்று அண்ணல் அம்பேத்கர் கற்பிக்கிறார். அந்த விடயத்திலிருந்து உங்கள் பிள்ளைகள் நாங்கள் சொல்லுகிறோம், ஒரு பலமான அரசியலாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருகிறது. எங்களுடைய அரசியலுக்கு இணையானவர்கள் எவரும் இல்லை, எங்களுடைய அரசியலுக்கு போட்டியானவர்களும் எவரும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் தங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை வைத்துக் கொண்டு, தங்களிடம் இருக்கக்கூடிய அதிகாரத்தை வைத்துக் கொண்டு, தங்களிடம் இருக்கக்கூடிய சொத்தை வைத்துக் கொண்டு நான் பெரியதா நீ பெரியதா என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் எங்களிடம் இருக்கக்கூடிய அறிவை வைத்துக் கொண்டு, தத்துவத்தை வைத்துக் கொண்டு எது இந்த மக்களுக்கு சரியானது, எது இந்த மக்களுக்கு நேர்மையானது, எது இந்த மக்களின் உரிமையை, வாழ்வை, எதிர்காலத்தை பாதுகாக்கக்கூடியது என்று உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இந்த அரசியலை முன்னெடுத்து வருகிறோம். எனவே அவர்களுடைய அரசியல் என்பது வேறு, எங்களுடைய அரசியல் என்பது வேறு. நீங்கள் இந்த நிலத்தை பாதுகாக்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி நாம் தமிழர் கட்சி. அந்த நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்துங்கள். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி. மாற்றம் என்பது ஒன்றுதான் மாறாதது. அந்த மாற்றத்திற்கான செயலை உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தொடங்கியுள்ளோம். துணை நில்லுங்கள். நாம் தமிழர்.